Hi, hello, welcome to Cute Corner. நம்ம இன்றைக்கி கடுகு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இது ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். Quick lunch recipe.
கடுகு சாதத்துக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டு ஒரு 10 சேப் மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு புளி, ஒரு 1/4 கப்பு தேங்காய், துருவன தேங்காய் எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் இப்போ வதக்க போகிறோம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் மிளகா போட்டுக்கிறோம். மிளகா போட்டு பொட்டுக்கடலை, இப்போ அந்த பொட்டுக்கடலையும் போட்டுக்கிறோம். கடுகையும் போட்டுக்கிறோம். புளியை கடைசியாக சேர்த்துக்கலாம். போட்டு இதையும் வதக்கிக்கிறோம்.
இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டு நம்ம அந்த தேங்காய் புளியோடு சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான்.
இந்த மாதிரி பொடியாக எல்லாத்தையும் தேங்காயெல்லாம் போட்டு இப்படி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இது தேவையான பொருள். கடுகு தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 3 சேப்பு மிளகா, அரைச்சி வச்ச அந்த மசாலா, அவ்வளோதான். சாதத்தை உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு தனியாக ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ தாளிக்க வேண்டியதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு கொஞ்சம் போட்டுப்போம். மிளகாய், கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பையும் போட்டு தாளிச்சுப்போம்.
இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இந்த வறுத்த மசாலாவை இந்த சாதத்தில் கொட்டி அதையும் கிளறிட வேண்டியதுதான். தேவையான அளவு அதுக்கு உப்பு எவ்வளவோ அது போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சாதத்துலேயே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கடல தோலை உரிச்சிட்டு கடல ஒரு ஸ்பூன் முந்திரி போட்டு நல்லா வதக்கிட்டு அதையும் தூக்கி இந்த ரைஸ் மேலேயே கொட்டிட வேண்டியதுதான். கொட்டி அதையும் கிளறி விட்டுடலாம்.